குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Mithunam Rasi பலன் மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான சில விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உறவினர்கள் வழியாக ஏற்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்க பொறுமை தேவை. புதிய நபர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது, ஏனெனில் எதிர்பாராத முடிவுகளுக்கு வழிவகுக்கலாம். வாகனப் பழுதுகளை சரி செய்யும் பணியில் ஈடுபடுவீர்கள், இது சில நேரத்தை பிடிக்கலாம். நீங்கள் பேசிய விதம் மற்றவர்களிடம் உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள், ஆனால் செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட வேண்டும், இல்லையெனில் சில முக்கியமான முடிவுகளில் தவறுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் ஏற்படும், இது ஒரு சிறப்பான நிகழ்வாக அமையலாம். இன்று முழுவதும் அமைதியாக இருப்பது நல்லது. ஒன்று. உறவினர்கள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். உறவினர்களிடம் ஏற்பட்ட தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை சமாளிக்க பொறுமை தேவை. கோபத்தை குறைத்து அவர்களின் உணர்வுகளை மதித்து பேசுவது நல்லது. வெறுக்கத்தக்க சொற்களை தவிர்க்கவும், உறவை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் இருங்கள். இரண்டு. புதிய நபர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர வேண்டாம். அவர்கள் உங்கள் விஷயங்களை எப்படி பயன்படுத்துவார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. குடும்ப ரகசியங்களை பகிர்ந்தால் அது எதிர்பாராத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். புதிய நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்கவும். மூன்று. வாகனப் பழுதுகளை சீர் செய்வீர்கள். காரோ, பைக்கோ அல்லது பிற வாகனங்களில் ஏற்பட்ட சிறிய பழுதுகளை சரி செய்ய நேரிடலாம். பெரிய பராமரிப்பு செலவுகள் வந்தாலும் அவற்றை தவிர்க்க முடியாது. பாதுகாப்பான வாகன பயணத்திற்காக வாகனத்தின் நிலையை சரிபார்க்கவும். நான்கு. கனிவான பேச்சு உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகளில் இனிமை இருக்கும்போது மற்றவர்கள் உங்களை நம்பிக்கையுடன் பார்ப்பார்கள். மறுமொழிகள் பேசும்போது ஆழமான யோசனை செய்து பதிலளிக்கவும். சந்தேகங்களை தூண்டும் வகையில் பேசுவதை தவிர்க்கவும். ஐந்து. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியடைவீர்கள். ஆனால் செலவுகள் அதிகமாகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அரிய மற்றும் பயனுள்ள பொருட்களை வாங்குங்கள். ஆறு. உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படவும். சில விஷயங்களில் நீங்கள் அதிக உணர்ச்சி வசப்படும் நிலையை அடையலாம்.
முடிவெடுக்கும் போது உணர்ச்சிகளை புறக்கணித்து உண்மையான தரவுகளின் அடிப்படையில் செயல்படுங்கள். சூழ்நிலையை ஒட்டிய முடிவுகளை எடுக்கலாம். ஏழு. குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் ஏற்படும். நேர்மறையான நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்தில் நடைபெற வாய்ப்புள்ளது. சிலர் திருமண ஏற்பாடுகளில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. பெரிய செலவுகளை திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். எட்டு. அமைதியாக இருப்பது நல்லது. அதிர்ச்சிகரமான சம்பவங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். மற்றவர்களின் செயல்பாடுகளை மனதிலெடுத்து போராட வேண்டாம். செயல்களில் ஆர்வம் காட்டி அமைதியாக செயல்படுங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் அனுசரித்துச் செல்ல வேண்டும். திருவாதிரை நம்பிக்கை அதிகரிக்கும். புனர்பூசம் செலவுகள் அதிகரிக்கும். இன்று செய்ய வேண்டியவை. உறவினர்களுடன் நல்லுறவை பேணுங்கள். புதிய விஷயங்களை பகிரும் முன்பு யோசிக்கவும். செலவுகளில் கட்டுப்பாடு கொண்டு தேவையானவற்றை மட்டுமே வாங்குங்கள். சிந்தித்து நிதானமாக பேசுங்கள். முடிவெடுக்கும் முன்பு உணர்ச்சிகளை தடையாக்காதீர்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. புதிய நபர்களிடம் மிகுந்த நம்பிக்கை வைத்துக் கொள்ள வேண்டாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகளை பெரிதாக எண்ண வேண்டாம். குடும்ப ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம்.